பசும்பொன்னில் முத்துராமலிங்க தேவரின் நூற்று பதினெட்டாவது ஜெயந்தி விழா மற்றும் குரு பூஜையில் பங்கேற்று முதலமைச்சர் மு ஸ்டாலின் தேவரின் திருவுருவ சிலைக்கு மாலை அணிவித்து மரியாதை செலுத்தினார் அப்போது பேசிய முதலமைச்சர் திமுக ஆட்சியில் முத்துராமலிங்க தேவரின் பெயரில் பாலங்கள் கல்லூரிகள் மணி மண்டபம் கட்டப்பட்டிருப்பதாகவும் தற்போது மக்களின் கோரிக்கையை ஏற்று தேவர் நினைவிடம் அருகே திருமண மண்டபம் கட்டப்படும் என்று அறிவித்தார் பசமன் முத்துராமைத்தலைவர் திருமணாவுடைய நினைவிடத்தில் இன்னைக்கு எங்களுடைய மரியாதையை செலுத்தி இருக்கிறோம் பசமன் திருமண நிற புகழை பற்றி சொல்லணும்னா அண்ணா அவர்கள் பெருமையோடு எடுத்து சொன்னதை நான் இங்கே நினைவு கூற விரும்புகிறேன் அன்றைய வளர்த்த பாண்டிய மன்னர்கள் ஒருமித்த இளவல் மாதிரி கம்பீரமாக காட்சியளித்தார் தேவர் திருமகன்னு பேரதை அண்ணா அவர்கள் பசுமன் திருமண மனதார பாராட்டியிருக்கிறார் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி மூணாம் ஆண்டு பசுமன் அவர்கள் நிறைவேறிய போது பேரறிஞர் அவர்களும் தலைவர் கலைஞர் அவர்களும் அன்றைக்கு கழகத்திலே இருந்த மக்கள் தலைவர் எம்ஜிஆர் அவர்களும் லட்சிய நடிகர் எஸ் எஸ் ஆர் அவர்களும் இந்த பசு வந்து அஞ்சலி செலுத்தியிருக்காங்க இன்னைக்கு ஏராளமான அரசியல் தலைவர்களும் பொதுமக்களும் வந்து பசுமன் திருமண நினைவை போற்றக்கூடிய இந்த நினைவிடத்தை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒன்பதுல பார்வையிட்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி நாலுல மணிமண்டபமா உருவாக்கி கொடுத்தவர் மொத்தமிழறிஞர் தலைவர் கலைஞர் அவர்கள் பாலத்தை கட்டிய நீலகண்டன் அவர்கள்தான் இதையும் கட்டியிருக்கிறார் அதே போல பி கே அவர்களுடைய முயற்சியால் அமைக்கப்பட்டு மதுரையில் அன்றைக்கு கம்பீரமாக நின்று கொண்டிருக்கக்கூடிய தேவர் சிலை திறப்பு அன்றைக்கு குடியரசுத் தலைவராக இருந்த பி வி கிரி அவர்களை அழைத்துக் கொண்டு வந்து அந்த விழாவிற்கு தலைமை வகிச்சவரும் நம்முடைய முத்தமிழக தலைவர் கலைஞர் அவர்கள்தான் பசுமன் திருமணவுடைய நினைவை போற்றக்கூடிய புகழை சொல்லக்கூடிய வகையில் தலைவர் கலைஞர் அவர்கள் செய்த முன்னெடுப்புகளை தலைப்பு செய்திகளாக செலவற்ற மட்டும்தான் இங்கே பெருமையோடு குறிப்பிட விரும்புகிறேன் மதுரை ஆண்டாபுரம் பாலத்துக்கு முத்தரமைக்க தேவர் பாலம் என்று பெயர் சுற்றினார் காரைக்குடி அழகப்பா பல்கலைக்கழக அந்த பல்கலைக்கழகத்திற்கு தேவர் பெயரால் இருபத்தஞ்சு லட்சம் மதிப்பிலான அறக்கட்டளையை உருவாக்கினார் இரண்டாயிரத்தி ஏழாம் ஆண்டு பசுமன் திருமணாருடைய நூற்றாண்டு விழாவை மாபெரும் அரசு விழாவாக கொண்டாடினார் பசமன் திருமண நினைவகத்தில் அணையா விளக்கை அமைச்சது தேவர் இல்லத்தை பத்து லட்சம் ரூபாயில புதுப்பித்தது ஒன்பது லட்சம் ரூபாயில நூற்றாண்டு விழா வளைவு அமைத்தது ஒன்பது லட்சம் ரூபாயில புகைப்பட கண்காட்சி நாலு லட்சம் ரூபாயில நூலகம் ஐந்து லட்சம் ரூபாயில முடி இறக்கக்கூடிய இடம் ஐந்து லட்சம் ரூபாயில பால்குட மண்டபம் ஐந்து லட்சம் ரூபாயில முளைப்பாரி மண்டபம் நினைகத்தை சுற்றி இருக்கக்கூடிய சாலைய கல் சாலையாக்குனது தலைவர் கலைஞர் அவர்கள் இப்படி நிறைய செய்து பெருமைப்படுத்தி இருக்கிறார் அது மட்டுமல்ல பசுமன் திருமணவுடைய நூற்றாண்டு விழாவை முன்னிட்டு பசுமன் கிராமத்துக்கு மட்டும் மொத்தமாக ரெண்டு கோடியே ஐந்து லட்சத்தி நாற்பத்தி ஐயாயிரம் பல்வேறு பணிகளை செஞ்சு கொடுத்தது திராவிட முன்னேற்ற கழகத்துடைய அரசு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி மிகவும் பிற்படுத்தப்பட்டோர்னு புது இடஒதுக்கீடு உரிமை உருவாக்கி கல்வி வேலை இந்த சமூக மக்கள் முன்னேற வாய்ப்பு ஏற்படிக் கொடுத்தவரும் தலைவர் கலைஞர் தான் கழக ஆட்சி முதன் முதலாக உருவானப்போ பல்வேறு சமூகங்களைச் சார்ந்த பிரமுகர்கள் தான் தங்களுடைய மக்களுக்கான கல்வி மேம்பாட்டுக்காக கல்லூரிகளை தொடங்க திட்டமிட்டாங்க அவை அனைத்துக்கும் அனுமதி வழங்கியவர் தலைவர் கலைஞர் அவர்கள் அதிலையும் குறிப்பா முக்கோளத்துவ சமூகம் தங்கள் பெரும்பான்மையாக பல இடங்களில் கல்லூரியில் அமைக்க திட்டமிட்டாங்க முன்னாள் பேரவைத் தலைவர் செல்லபாண்டிய தலைமையில் தேவர் கல்வி சங்கம் உருவாக்கப்பட்டுச்சு அதோட சார்பில் மேல நீளிதல்லூரில் அமைந்த பசுமன் தேவர் கல்லூரி அந்த கல்லூரிக்கு அனுமதி வழங்கினதோடு நாற்பத்தி நாலு புள்ளி ஒன்பது நாலு ஏக்கர் நிலத்தையும் தலைவர் கலைஞர் அவர் வழங்கியிருக்கிறார் அப்படிப்பட்ட அந்த கல்வி நிறுவனம் என்ன நோக்கத்துக்காக தொடங்கப்பட்டதோ அதை கூடிய வகையில் சில தனிநபர்களால் ஆக்கிரமிப்பு பல பிரச்சனைகள் நடந்து கொண்டிருந்தது சில ஆண்டுகளுக்கு முன்னாடி அந்த வட்டாரத்து மக்கள் தொடர்ந்து போராட்டத்தை கூட நடத்திக்கிட்டு இருந்தாங்க அப்போ ஆட்சி அமைஞ்சதும் தீர்வு காண்பம்னு நான் சொன்னேன் ரெண்டாயிரத்தி இருபத்தொன்னுல நம்ம திராவிட மட ஆட்சி அமைஞ்சதும் அதை மீட்டிருக்கிறோம் இப்போ அரசு மேற்பார்வையில் அந்த கல்லூரி செயல்பட்டுக் கொண்டிருக்கிறது இன்னும் சிறப்பாக நடத்த நிர்வாக ரீதியாக எல்லா உதவிகளையும் நம்முடைய திராவிட அரசு நிச்சயமாக உதவி செய்யும் என்ற அந்த நல்ல செய்தியை கூட இங்கே தெரிவிச்சுக்க விரும்புகிறேன் தேவர் ஜெயந்தி விழாவின் போது கூட்ட நெரிசலை தவிர்க்கக்கூடிய வகையில் வெயில் மற்றும் மழையிலிருந்து பொதுமக்களை பாதுகாக்க பசுமன் திருமகனா நினைவிடத்தில் ஒரு கோடியே ஐம்பத்தஞ்சு லட்சம் ரூபாய் செலவில் புதுசா அமைக்கப்பட்டிருக்கக்கூடிய தெய்வ திருமணர் முத்தலாமணி தேவர் அரங்கத்தை கடந்த ஆண்டு நான் தான் திறந்து வச்ச புதுசா பசுமணில் ஒரு திருமண மண்டபம் அமைக்கணும்னு ஒரு கோரிக்கையும் வந்து கொண்டிருக்கிறது அந்த கோரிக்கையை உடனே உடனடியாக ஏற்று மூன்று கோடி ரூபாய் மதிப்பீட்டுல தேவர் திருமகனார் பெயரில் திருமண மண்டபம் அமைக்கப்படும் என்று இந்த நேரத்தில் நான் உறுதியளிக்கிறேன் பசுமன் திருவிநகரை பற்றி தலைவர் கலைஞர் அவர்கள் குறிப்பிடும் போது வீரராக பிறந்தார் வீரராக வாழ்ந்தார் மறைந்தார் ஏன் மறைவுக்கு பிறகு வீரராக போற்றப்படுகிறான் சொல்லுவார் அத்தகைய பசும் புன்னரை போற்றுவோம் வணங்குவோம் நன்றி வணக்கம் வந்து

Eu posso falar, mais em pero, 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 mas eu não vou dizer